இப்போ வந்து நீ அயோக்கியனா இருக்கிறதால தானே நீ அந்த அயோக்கியனுக்கு நீ சல்யூட் அடிக்கிற. நீ யோகியமாக இருந்தால் நீ திருப்பி பேசுவ. அப்போ வந்து முருகனை எதுக்கு இழுக்கிறாங்கன்னா, இவங்க நினச்சிக்கிறாங்க முருகனை பற்றி பேசினா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா, இது வந்து நம்பர் ஒன் முட்டாள்தனம். இது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் இது நடக்கவே நடக்காது. பாயிண்ட் டூ வந்து யாருக்கு அங்கே யோகிதம் இருக்குது அது பேசுறதுக்கு. ஏன்னா இந்த அதிமுகக்காரன் ஒருத்தனும் நீங்கள் பேசலன்னு சொல்கிறீங்க. அந்த வந்து வேலுமணி உட்காந்துட்டு இருந்திருக்குது, அதில் வந்து மோகன் பாகவத் அங்கே இருந்திருக்காராட்டிருக்குது. இந்த இந்த மாநாடு வந்து I think Hindu முன்னணி நடத்திருக்குது. ஹிந்து முன் முன்னணியில் எவ்வளோ பேர் குடிகார பசங்க இருக்காங்க, இல்லாமையா இருக்காங்க, கொலகார பசங்க அல்ல. நான் I'm not saying only Hindu முன்னணி, அந்த மாதிரி எல்லா ஏரியாலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு விசிகா இருக்கட்டும், மற்ற கட்சி, இப்போ இந்த புதிய பாரதம் இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், காங்கிரஸ் இருக்கட்டும், எல்லாத்துலேயும் யாரை நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? இந்த மாதிரி குடிகாரன், இந்த மாதிரி கேப் மாதிரித்தனம் பண்ணவன், கொலை பண்ணவன், இவங்க தான் அங்கே முக்கிய பிரமுக, என்ன அவங்க தான் மெயின் இன்வைட்டீஸ், இல்லாட்டி அவங்க தான் மெயின் மெம்பர்ஸு. இப்போ வந்து பிஜேபியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க பாதி ரவுடி, புள்ள மாதிரி குள்ள மாதிரி எல்லாமே அங்கே பதவி வாங்கி உட்காந்துருக்கான். தனாவட்டாவும் பேசுகிறான், நான் நான் யார் தெரியுமா, நான் மோடியோட டைரெக்டாக பேசுகிறேன். எல்லாரும் ட மோடியோட டைரெக்டாக பேசுவாங்க. இந்த வானதி பேசின பேச்சு எங்கள் த கோயம்புத்தூரில் எங்களுக்கு தெரியும். நான் வந்து மோடியோட டைரெக்டாக பேசி இந்த தொகுதியே இப்படி பண்ணுவேன்னா, இந்த தொகுதி அந்த தொகுதியை போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அந்த பொம்பளை என்ன வேலை பார்க்குதுன்னு சொல்லி. அப்போ இவங்களுக்கெல்லாம் வாய் சவுடால் தான். அப்போ வந்து இந்த வேலுமணி இவங்க எல்லாமே வந்துட்டு அவங்க பண்ண ஊழல், அவனுக்கும் இன்கம் டேக்ஸ் ரெய்டு இருக்குது அந்த வேலுமணிக்கு. எல்லாருமே அந்த அதிமுகவில் இருக்க பாதி மந்திரிகள் எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் இருக்குது. அதை வச்சு இந்த பிஜேபி இப்போ பிளாக்மெயில், பிஜேபியோட அஜெண்டா என்னென்னா, அதிமுகவில் இருக்கவங்க முக்கால்வாசி ninety nine point nine percent அந்த நான் I'm not saying தொண்டர்களை பற்றி நான் பேசவே இல்லை.